Hello friends, welcome back Siddharvaakku channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு யோக பலனை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது ஜூன் மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு புதன் பயிற்சியானது நடக்குங்க. அந்த புதன் பயிற்சியானது புதத்திய யோகத்தை உருவாக்க போகுது. இந்த யோகமானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி வேலை செய்யும். அப்படி வேலை செய்யக்கூடிய அதிசயங்களை தான் அந்தந்த ராசிக்காரங்களுக்கு டெய்லி ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கடக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ கடக ராசியில் பிறந்த அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த ஜூன் மாதம் இந்த புதத்திய யோகத்தினால என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஜூன் பதினாலுக்கு பிறகு உங்கள் நிலையில் பயங்கரமான மாற்றம் புதனால் ஏற்படும். புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புத்திக்கு காரணியாக திகழ்வார். இவருடைய யோகமானது சாதாரணமாகவே ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல வேலையை செய்யும். இந்த மாதிரி யோகம் கிடைக்கும் போது டபுளாக வேலை செய்யும். இந்த ஜூன் மாதம் புதத்திய யோகத்தோடு நடக்க இருக்கக்கூடிய பயிற்சிகளை பற்றியும் ஆட்சி பெற்று அமரக்கூடிய இந்த முக்கியமான இந்த பயிற்சினால் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம் நடக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கடகராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எப்பயுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியனை ஒட்டி தான் புதன் வந்து சஞ்சரிப்பார். அதாவது சூரியனை ஒட்டியே எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதன் சஞ்சரிப்பார். சூரியன் பயிற்சி ஆனதுக்கு சில நாட்களுக்கு முன்போ அல்லது பின்போ புதனுடைய பயிற்சி நடக்கும். இது வழக்கம் போல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லா மாதங்களுமே நடக்கும். அப்படி எல்லா மாதங்கள்லையும் நடந்தாலும் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜூன் மாதம் நடக்க இருக்கக்கூடிய ஒரு சில கிரகங்களுடைய பயிற்சி மிக மிக முக்கியமானவையாக கருதப்படுது. ஒரே சமயத்தில் பல கிரகங்கள் அதிக பலம் பெற்று ஆட்சியாக அமரக்கூடிய அமைப்பு ஜூன் மாத கிரக பயிற்சியில் ஏற்படுது. எந்த கிரகங்கள் எந்தெந்த ராசிக்கு எப்போது இந்த புதத்திய யோகத்தில் பயிற்சி ஆகிறாங்க என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நாம் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு மாதமே நவக்கிரகங்களில் மூன்று அல்லது நான்கு கிரகமாவது ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு சஞ்சாரம் செய்யும். இதில் குறிப்பாக சூரியன் தான் வந்து ஹைலைட்டு. ஒரு மாதத்தில் ஒரு முறை ஒரு ராசியில் சஞ்சரிப்பார். சூரியனுடைய இந்த மாதாந்திர பயிற்சி தான் பஞ்சாங்கத்துடைய அடிப்படையில் தமிழ் மாத பிறப்பை வந்து குறிக்கிறது. சூரியனை ஒட்டியே எப்பொழுதுமே புதன் வந்து சஞ்சாரம் செய்வார். சூரிய பயிற்சிக்கு சில நாட்களுக்கு முன்போ அல்லது பின்போ புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயிற்சி ஆகுவார். இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூரிய பயிற்சிக்கு முன்பாக புதன் பயிற்சி ஆகிறாரு. ஜூன் பதினாலாம் தேதி பயிற்சி ஆகி புதத்திய யோகத்தை உருவாக்குறாரு. ஜூன் பதினைந்தாம் தேதி ஆனி மாதம், அதாவது வைகாசி மாதம் முடிந்து ஆனி மாதமானது சூரியனுடைய மாற்றத்தினால பிறக்குது. ஸோ இந்த ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரி கிரக பயிற்சிகள் நடக்கும்போது இந்த புதத்திய யோகம் உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும். இந்த புதத்திய யோகத்தோடு இன்னும் தொடர்புடைய நிறைய கிரக பயிற்சிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல அந்த கிரக பயிற்சிகளாக என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
ஃபஸ்ட்டு இந்த ஜூன் மாதம் புதத்திய யோகத்தோடு நடக்க இருக்கக்கூடிய செவ்வாய் பயிற்சியை பற்றி சொல்லிடுறேன். ஜூன் மாதம் நடக்க இருக்கக்கூடிய சாரி நடந்திருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான பயிற்சிகளில் செவ்வாய் பயிற்சி ஒன்று. கடந்த சில மாதங்களாக பகை கிரகங்களோடு சஞ்சரித்து வந்த செவ்வாய் அதிலிருந்து விலகி தன்னுடைய ஆளும் வீடான மேசராசியில ஆட்சி பெற்று சஞ்சரித்திருக்கிறாரு. குறிப்பா ராகுவிடமிருந்து விலகி மேசராசியில தனித்து செவ்வாய் ஆட்சியாக சஞ்சரிக்கிறது பல ராசிக்காரங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அது உங்க ராசிக்கு யோகமா என்ன என்பதை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. செவ்வாய் மேச ராசியில ஜூன் ஒன்றாம் தேதி அன்னைக்கே பயிற்சி ஆகிட்டாரு. புதத்திய யோகம் வரத்துக்கு முன்னாடியே செவ்வாய் பயிற்சி வலுவா உட்காந்துருக்கு. அதுக்கப்புறமா புதன் பயிற்சி, அதாவது ஜூன் பதினாலாம் தேதி நடக்கக்கூடிய புதன் பயிற்சி. மாத கோள்கள்லேயே ஒரு மாதத்திற்கு குறைவான காலத்துல ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய கிரகமானது புதன் மட்டும்தான். ஜூன் மாதம் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சென்றிருக்கிறாரு. ரிஷப ராசியில புதன் பயிற்சி மூன்று ராஜயோகங்களை ஏற்படுத்துது. அதுல ஒண்ணுதான் இந்த புதத்திய யோகம். அதை தான் இந்த வீடியோல நாம உங்களுக்கான பலனா பார்த்துட்டு இருக்கோம். இந்த புதத்திய யோகத்தோடு அடுத்ததா நடக்கக்கூடிய தொடர்புடைய பயிற்சி சுக்கிர பயிற்சி. ரிஷபராசியில ஆட்சியாக அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன் ஆட்சி செய்யக்கூடிய வீடான மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகுவாரு. இது புதத்திய யோகத்தோடு ஸ்ரீ லட்சுமி நாராயண யோகத்தையே ஏற்படுத்துது. இந்த ரெண்டு யோகம்தான் உங்களுக்கு பயங்கர விளைவுகளை கொடுக்க போகுது. இதோடு புதன் பயிற்சி முடிஞ்சு புதத்திய யோகத்துல சூரிய பயிற்சி நடக்க போகுது. ஒவ்வொரு மாதமும் சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பிரவேசிப்பாரு. இது புதிய தமிழ் மாத பிறப்பை குறிக்கும். சூரியன் தற்பொழுது ரிஷப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய வைகாசி மாதம் முடிய போகுது. ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி சூரியன் புதனின் வீடான மிதுன ராசிக்கு பயிற்சி ஆவாரு. அப்ப ஆனி மாத பிறப்பானது வரப்போகுது. இது புதன் பயிற்சி முடிந்து வரக்கூடிய புதத்திய யோக தொடர்புடைய சூரிய பயிற்சி. அதனால இந்த சூரிய பயிற்சி வலுவான பயிற்சியாக கருதப்படுது. அப்புறம் இந்த ஜூன்ல நடக்கக்கூடிய புதத்திய யோகத்தோடு குரு பயிற்சி ரொம்ப முக்கியம். மே மாதம் ஒன்றாம் தேதி தான் குரு பயிற்சி நடந்து முடிந்தது. ரிஷபராசியில குரு பகவானுடைய சஞ்சாரம் பல ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை கொடுத்துட்டு இருக்கு. இருப்பினும் குரு பயிற்சி நடந்த இரண்டு நாட்கள்லேயே சூரியன் குருவோடு ரிஷபராசியில சஞ்சாரம் செய்தாரு. இது குரு அஸ்தங்கம். ஜூன் மாதம் குரு பயிற்சி இல்லை என்றால் கூட சூரியன் அடுத்த ராசிக்கு பிரவேசிக்கிறதுனால குருவுடைய அஸ்தாங்கள் விலகி குரு முழுமையாக சுப பலன்களை கொடுக்க இருக்கிறாரு. அதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த புதத்திய யோகத்துல ஹைலைட்டான ஒரு விஷயம். அப்புறம் இந்த ஜூனில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனி பயிற்சி புதத்திய யோகத்தோடு வரும். சனி பயிற்சி மாதத்தில் இறுதி நாளில், அதாவது ஜூன் முப்பது அன்று வக்ரமாக நடக்க இருக்கு. ஆனால் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய் மேசராசியில் பிரவேசிக்க இருந்திருக்கிறதுனால சனியின் பார்வையினால செவ்வாய் மற்றும் சனி இவங்க ரெண்டு கிரகங்களுமே ஆட்சி போன்றவையாக ஒரு சில நெருக்கடிகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். அப்படி ஏற்படுத்தினாலும் அதை சமாளிக்க முடிகிற அளவுக்கு புதன் யோகத்தை கொடுக்க போறாரு. ஸோ இவ்வளோ நேரம் புதத்திய யோகத்தை பற்றி பார்த்துட்டோம். இப்போ தான் உங்களுக்கு புதத்திய யோகத்தில் கிடைக்கக்கூடிய பலனை பார்க்க போகிறோம். ஸோ இனிமே தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். இனிமே தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான தாள்கள்லாம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த மாதிரி தாள்கள் கேட்கும்போது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்பிக்கை இல்லாமல் தான் இருக்கும். ஆனால் நீங்கள் கேட்க கேட்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்பிக்கை வந்துடும். ஏன்னா நடக்க ஆரம்பிக்கும் போது நமக்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு விதமான கான்ஃபிடென்ட் வரும். அதனால் வீடியோ பாருங்கள், என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது இந்த புதத்திய யோகத்தினால ஜூன் பதினாலுக்கு பிறகு மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கேற்ப உதவிகள் வந்து தாராளமாக செய்யலாம். அப்புறம் வழக்குகள் சார்ந்த எதிலையும் வந்து சற்று கூடுதல் கவனமாக இருக்கணும். வழக்குகளில் உங்களுக்கு தீர்ப்பு கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி உங்கள் ரகசியங்களை ஷேர் பண்ணக்கூடாது. அதெல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த புதத்திய யோகத்துக்கு பிறகு. அப்புறம் வீண் பிரச்சனைகள் ஏதாவது உங்களுக்கு கண்ணுக்கு தெரிந்து அதில் ஈடுபடுறதெல்லாம் வந்து வைத்துக்காதீங்க. அது உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சு போச்சு, அது வீண் பிரச்சனைன்னு அந்த மாதிரி கண்ணுக்கு தெரிந்த வீண் பிரச்சனைகளில் ஈடுபடாமல் தவிர்க்கிறது இந்த புதத்திய யோகத்தில் நல்லது. அப்புறம் வீடு மனை ஆகியவற்றில் முதலீடு செய்கிறதாக இருந்தால் இந்த ஜூன் பதினாலுக்கு பிறகு செய்யறதுக்கு முன்னாடி கவனம் தேவை. ஏன்னா உங்களுக்கு கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னா பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனம் தேவை. அப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பாக மனக்கவலை தோன்றி மறையோ. ஸோ தொழில் வியாபாரத்துலலாம் பெருசாக நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் லாபம் கிடைக்கும். ஸோ லாபம் கிடைக்குங்கிறதுனால கவலைப்பட வேண்டாம். புதிய ஆர்டர்கள் வாங்குறது தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் நீங்கள் கஷ்டப்பட்டாலும் பின்னாடி உங்களுக்கு ஃப்யூச்சர் நல்லா இருக்கும். அதனால் இந்த புதத்திய யோகத்தில் தொழிலில் கவனமாக இருங்க. அப்புறம் கூட்டு தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். ஸோ கூட்டு தொழில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெருசாக டென்ஷன் ஆக வேண்டாம். இதில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த புதத்திய யோகம் பதட்ட குணத்தை கைவிடுவது முன்னேற்றத்துக்கு உதவும்னு சொல்லப்பட்டிருக்கு. காரிய தாமதம் உண்டாகுமா? ஏதாவது ஒரு வகையில் பணப்புழக்கம் ஏற்பட்டு நீங்குமா? சாதாரணமாக பேச போக அது சண்டையாக மாறலாமா? அதனால் இந்த புதத்திய யோகத்தில் கடகராசிக்காரங்க புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா யார்கிட்டையும் வம்பு கொடுக்க வேண்டாம். வார்த்தைகளை விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் முடியும். அதனால் வார்த்தைகள் விட வேண்டாம். இதே பூச நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசிக்காரங்க இந்த யோகத்தினால வேலை தவறி உணவு உண்ண வேண்டியது இருக்கக்கூடிய நிலை மாறுமா? பொருட்களெல்லாம் கவனமாக பார்த்து கொள்ளுமா? தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல் ஏற்படுமா? வாடிக்கையாளர்களுடைய சரக்குகளை அனுப்பும்போது பாதுகாப்பாக அனுப்பணுமா? ஒன்றுக்கு ரெண்டு முறை செக் பண்ணணும் என்று உங்கள் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த புதத்திய யோகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதே ஆயுள்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உத்தியோகத்தில் வேலை பளு காரணமாக அலை வேண்டியது இருக்குமா? குடும்பத்தினருடன் அனுசரித்து செல்லுமா? கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தம் ஏற்படுமா? அனுசரித்து செல்வது நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. பிள்ளைகளிடம் அன்பு பேசுவது நன்மை தரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஆயுள்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த புதத்திய யோகத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் இந்த புதத்திய யோகத்தில் கடகராசிக்காரங்களுக்கு இப்பேற்பட்ட பலன்கள் தான் கிடைக்கும். இந்த பலன்களெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த பலன்களுக்கேற்ப கவனமாக இருந்துக்குங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா புதத்திய யோகனா என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த தெரிஞ்சுக்கிட்டதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்கள் எல்லாம் தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தாள்களோடு மெயின் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.